வணக்கம். bmr Incubator ஆயிரம் முட்டை வைக்கிற ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஹீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், பல்ப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்சு, டெம்பரேச்சரு, ஹியூமிடிட்டி, ஈரப்பதம் எவ்வளோ இருக்கணும், டெம்பரேச்சரு, ஹியூமிடிட்டி, ஈரப்பதம் எவ்வளோ இருக்கணுங்கிறது தனித்தனியாக வந்துடும். உங்களுக்கு எந்த மோடில் வேணாலும் தனித்தனியாக செட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மோட் இருக்குது. சிக்கன் எக்லேருந்து கூஸ் வாக்கர்லேயும் என்னென்ன வேணுமோ அது தனித்தனியாக செட் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்துடும். உள்ளுக்கு பார்க்கலாம். ஒன் ஹவர் ஒன்ஸு இது மாதிரி டில்ட் ஆகிக்கிறோம். இது மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போய் நின்றுக்கிறோம். அது இல்லாமல் ஃபேன்லாம் வந்து எக்ஸஸாகவே செப்பரேட்டாகவே அடிஷ்னலாக கொடுத்துருப்போம். ஹீட்டர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், பல்ப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். மிஸ்ட் மேக்கர் வந்துடும். ஃபுல்லி அப்கிரேடாக இருக்கும். எது போனாலும் ரொம்ப செப்பரேட்டாக அடிஷ்னல் இருக்கும். அதனால் எதுவுமே போகாது, போனாலும் அடிஷ்னலோடு இருக்கும். அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகே, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இது மாதிரி டில்ட் ஆகிக்கிறோம். ஓகே, நன்றி.